மணிகளுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும். அதிகாலை இரவில் உலகம் அசந்து தூங்கும் பொழுதில் மார்கழி பனியில் வானதூதர் வழிகாட்ட, வான் நட்சத்திரங்கள் ஒளியூட்ட, இடையர்கள் கண்ணில் பட்ட தெய்வ மகனின் பிறப்புச் செய்தியை கூற வருகிறாள் வெள்ளங்கவுண்டம்பட்டி RC தொடக்கப்பள்ளி மாணவி.
மதிப்பிற்குரிய அருள் திரு தாளாளர் தந்தை அவர்களுக்கும் அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் என் போன்ற மாணவி மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். அன்பு மனம் மறந்திட, அகிலத்தில் பாவம் மறைந்திட உதித்த இளமிடியல் கருணையின் சிகரமாய் கடவுளாய் பிறந்தவர். ஆம், தியாகத்தின் திருவுருவமான இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதராக அவதரித்த தினத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி மகிழ்கின்றனர். ஜாதி மத வேற்றுமைகளை தாண்டி பெரும்பாலான மக்களால் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுகிறது. இறையரசை இம்மண்ணில் கட்டி எழுப்ப எம் பெருமான் இயேசு பெத்தலகேம் நகரில் ஒரு தொழுவத்தில் அன்னை மரியாவுக்கும் சூசையப்பருக்கும் குழந்தையாய் பிறந்தார். உலகிற்கு ஒளி கொடுக்க வந்த மைந்தன் பிறந்ததோ காரியரில், வணங்கியதோ நட்சத்திரங்கள். அவரின் பிறப்பை இவ்வுலகிற்கு அறிவித்தவர்கள் வானதூதர்கள். இயேசுவின் பிறப்பே நம் மானுடத்தின் சிறப்பு. இயேசுவின் பிறப்பே நம் மானுடத்தின் சிறப்பு. பிறப்பை கண்டு மகிழ்ந்தவர்களும் உண்டு. ஞானிகளைப் போல இடையர்களைப் போல பிறப்பை கண்டு கதி கலங்கியவர்களும் உண்டு. ஏரோது அரசனைப் போல நாம் மகிழ்கிறோமா, கதி கலங்குகிறோமா? ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி புத்தாடை அணிந்து இரவு நேர திருப்பலியில் பங்கேற்று கேக் வெட்டி ஆடம்பரமாய் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடும் நாம் என்றாவது சிந்திக்கின்றோமா? கிறிஸ்துமஸ் கூறும் செய்தி என்ன? பாலன் இயேசுவின் பிறப்பு நம் வாழ்க்கையில் கூறும் தத்துவம் என்ன என்று பாலன் இயேசுவின் பிறப்பு உணர்த்துவது ஆடம்பரத்தை மட்டுமே விரும்பி வாழும் நமக்கு எளிமை, பொறாமையோடு வாழும் நமக்கு ஒற்றுமை, தான் தோன்றித்தனமாக வாழும் நமக்கு வாழ்க்கையின் இலக்கு, பகிர்ந்து வாழாத நமக்கு பகிர்வு, சோம்பேறியாக வாழும் நமக்கு சுறுசுறுப்பு என எத்தனையோ வாழ்க்கை விழுமியங்களையும் தத்துவங்களையும் கற்றுத்தந்த அவரை பொறுமை என்னும் ஆடை அணிந்து, எளிமை என்னும் மலர் சூடி, அமைதி என்னும் அணிகலன் அணிந்து, பகிர்வு என்னும் பண்பினால் பாலன் இயேசுவை அலங்கரிப்போம். இந்த கிறிஸ்துமஸ் நல்மாற்றம் மிகுந்த விழா பாலன் இயேசு விரும்பும் விழாவாக இருக்க உறுதியேற்போம். வெற்றி பெறுவோம், மாற்றம் பெறுவோம், பாலன் இயேசுவின் இறையாசீர் பெறுவோம். நன்றி.